நீர்வெட்டு தோற்றம் அஞ்சாவது வகுப்புலேருந்தே நம்ம பார்த்துருக்குறோம். பாருங்க, ஒரு மலரை வந்து எப்படி உங்களுக்கு ஹெர்பேரியம் பண்ணுறது, உலர்த்தாவரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறோம். எதுக்காக ஒரு தாவரத்தை வந்து உலர்த்தாவரம் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஊட்டியிலேயே இருக்கும் கிடைக்காத அரிய பூக்களாக இருக்கும். அதை போய் நம்ம போய் பார்த்துருக்க முடியுமா? ஹெர்பேரியம் பண்ணிட்டா எத்தனை வருஷம் ஆனாலும் என்ன பண்ணலாம், அதை எடுத்து நம்ம பார்த்து படிச்சுக்கலாம். அதுக்காக நம்ம பண்ணுறோம். சரி, இப்போ பாருங்க, எத்தனை இதழ்கள் இருக்குது?
அஞ்சு.
எத்தனை?
அஞ்சு.
இதெல்லாம் என்ன இதழ்கள்? அஞ்சாவதுலேயே சொல்லி தந்திருக்கிற இது என்ன இதழ்கள்? 5 இதழ்கள். இப்ப நான் பிச்சு போட்டது என்ன இதழ்கள்? அள்ளி இதழ்கள். என்ன இதழ்கள்? அள்ளி இதழ்கள். அள்ளி இதழ்கள் வந்து பூக்கு பூ நிறம் வேறுபடும். சரியா? பூக்கு பூ நிறம் வேறுபடும். இப்ப நான் செண்பக பூ வச்சிருக்கிறேன். இதுல அள்ளி இதழ் என்ன கலர்ல இருக்குது?
மஞ்சள்.
மஞ்சள் கலர்ல இருக்குது. இதுல மல்லிகை பூல என்ன கலர்ல இருக்கும்?
வெள்ளை கலர்.
ஒயிட்டில் இருக்கும். இந்த மாதிரி பூக்கு பூ அள்ளி இதழ் வந்து நிறம் வேறுபடும். ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட் பார்க்கலாமா? அதே மாதிரி எண்ணிக்கையும் வேறுபடும். இதுல பாருங்க, புள்ளி இதழ்கள் பாருங்க. புள்ளி இதழ்கள் பச்சை கலர்ல இருக்குது. மொத்தம் 5 இருக்கணும். இது சரியா வரலையே, இதோ இந்த இடமே ஜாயிண்ட் ஆகி வந்து வேற பூ பிடுங்கிட்டு வா, ஓடு. 5 வரணும்ப்பா. இதுல 3 தான் இருக்குது, ரெண்டுன்னு சேர்ந்து வந்துருச்சு போல. இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்குது, பேசக்கூடாது. 3 தான் இருக்குது, பார்க்கலாம். புள்ளி இதழ்கள் வந்து 5 இருக்கணும். சரியா? புள்ளி இதழ்கள் வந்து எல்லா பூக்களையுமே பச்சை நிறத்துல தான் இருக்கும். என்ன நிறத்துல இருக்கும்?
பச்சை நிறத்து.
பச்சை நிறத்துல தான் இருக்கும். ஓகே, அள்ளி இதழ் முடிஞ்சு, புள்ளி இதழ் முடிஞ்சு. அடுத்தது மகரந்தம். இது என்னது? பிரஷ் மாதிரி இருக்குல்ல, எல்லோ கலர்ல. இது பேர் என்ன அப்படின்னா மகரந்தம். மகரந்த கம்பின்னு சொல்லலாம். இதையே மகரந்த தாள். இது என்னது? எண்ணற்ற மகரந்த தாள்கள். சரியா? இந்த ஒரே ஒரு மகரந்த தாளை பிடுங்கி இப்படி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே ஒரு மகரந்த தாள் பிடுங்கி பார்த்தீங்கன்னா மேலே மஞ்சள் கலர்ல இருக்கா மகரந்த தாள், அதுதான். இந்த சின்னதா மெலிசா மயிரிழை போன்று சிகப்பு கலர்ல இருக்கா, அது வந்து மகரந்த கம்பி. ஓகேவா? சரி, அது எண்ணற்ற இருக்கும். இங்க மேல பாருங்க, என் கை கிட்ட பாருங்க, இது என்ன அப்படின்னா சூழ்முடி. அதுக்கு பேர் என்னது? சூழ்முடி.
சூழ்முடி.
ஓகே, இப்ப அடுத்தது நான் சூலகம் சொல்லித்தர போறேன். கீழே சென்டர்ல பருத்த பகுதி குண்டா இருக்குல்ல, அதுக்குள்ள கட் பண்ணி பிளேடு வச்சு கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, உள்ளுக்குள்ள நிறைய ஒயிட் கலர்ல சின்ன சின்னதா துகள்கள் தெரியுதா?
தெரியுதா? சின்னது தெரியுதா? அதுதான் சூல்கள். என்னது அது? சூல்கள். இந்த சூல்கள் தான் என்னவாகும் அப்படின்னா விதைகளாக மாறும். சூல்கள் என்னவா மாறும்? விதைகளா மாறும். இப்ப இதுல பாருங்க, அதுல வந்து கரெக்டா வரல 5, இதுல சூப்பரா தெரியுது பாரு. 1 2 3 4 5 இருக்கா? 5 புள்ளிதழ் இருக்கா? 1 2 3 4 5 புள்ளிதழ். புள்ளிதழ் வந்து எல்லா பூக்கள்லையுமே பச்சை நிறத்துல தான் இருக்கும். ஓகேவா? அள்ளிதழ் மட்டும்தான் என்ன ஆகும்? நிறம் மாறும். ஓகேவா? புள்ளிதழ், அள்ளிதழ், மகரந்தத்தாள், சூல்கம், சூழ்முடி. சூலகம்ங்கிறது இங்கே பருத்த பகுதி. நான் கட் பண்ணி காமிச்சேன்ல, அவ்வளோதான். புரிஞ்சுச்சா? Okay, thank you.